ஓம் நமச்சிவாய. திருச்சிற்றம்பலம். சிவாய நமக, சிவசிவாய நமக. இறைவன் எங்குமே இருக்கின்றார். எங்கு இருக்கிறார் என்று நாம் தேடி செல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நினைத்த இடத்தில் நமக்கு கடவுள் ஆசி தர காத்திருக்கிறார். நாம் தான் அவரை சரியாக புரிந்து கொள்ளவில்லை. பெரும்பாலும் நாம் தவறு செய்யும் பொழுது இறைவனை எங்கோ இருக்கிறான் என்றும், பிறர் தவறு செய்யும் பொழுது கடவுள் மேலே இருந்து பார்த்து கொண்டிருக்கிறார் என்றும் சொல்லுவோம் அல்லவா? இன்னும் ஒரு சிலருக்கு இறைவன் ஆலயத்தில் மட்டும்தான் இருக்கிறார் என்றும், வீடுகளில் வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை மற்றும் கிருத்திகை, அமாவாசை போன்ற சில விசேஷ நாட்களில் மட்டும் விளக்கேற்றியவுடன் இறைவன் வீட்டில் இருக்கிறான் என்று நினைத்து கொள்வதும் உண்டு. மற்ற நாட்களில் புலால் செய்தும் புசிக்கும் பொழுது சாமி அறையை மூடிவிட்டால் சுவாமிக்கு நாம் உண்ணும் உணவு என்ன என்று தெரியாது என்று நினைத்து கொள்வதும் உண்டு. உண்மையில் இறைவன் எங்கு இருக்கிறார், எங்கெல்லாம் இருக்கிறார் என்ற சந்தேகம் இன்னும் சிலருக்கு இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. இறைவனை காண முடியுமா? திரைப்படங்களில் வருவது போல இறைவன் நமக்கு காட்சி அளிப்பாரா? இப்படி பலரும் பல கேள்விகளை தங்களுக்குள்ளே சுமந்து கொண்டு வாழ்ந்து வருகின்றோம் அல்லவா? ஆனால் உண்மையில் இறைவன் எங்கு இருக்கிறான் என்று மிக அழகாக திருநாவுக்கரசர் பெருமான் கூறியிருக்கின்றார். இறைவன் நம்மில் இருக்கின்றான். நமக்கு தெரியாமல் நம்முள் ஒளிந்திருக்கின்றார். நமக்கு அருகாமையில் இருக்கின்றார். அது மட்டுமா, நாம் பேசும் பேச்சில் வாக்காக இருக்கின்றார். நம் கண்கள் என் வழியாக நான் காண இடமெல்லாம் நீக்கமற நிறைந்திருக்கிறார். இறைவன் இருப்பதாக கூறுகிறார் அப்பர் பெருமான். ஒரு பொருள் நமக்கு அருகாமையில் இருக்கின்றது. அதன் அருமை நமக்கு தெரியாது. வேறு ஏதாவது அதே பொருள் இருக்குமா என்றுதான் தேடிக்கொண்டிருப்போம். அப்படி நமது அருகாமையில் உள்ள இறைவனை உணராது வேறு எங்கோ இறைவன் இருக்கிறார் என்று உணரக்கூடியவர்களுக்கும் அப்பர் பெருமான் மிக அழகாக இன்னும் அழுத்தமாக இறைவன் இருக்கும் இடங்களை நமக்கு தெரிவிக்கின்றார். எப்பொழுதும் எம்பெருமான் சிவபெருமான் திருவடியை போற்றி புகழ்ந்து நித்தம் அவருக்கான திருவாசக தேவார திருமுறைகளை பாடிக்கொண்டிருக்கும் அவனது அடியவர்கள் கூட்டத்தில் இருப்பார் என்று சொல்கிறார். அது எப்படி? அவர்களும் மனிதர்கள்தானே. அடியார்களாக இருந்தாலும் அவர்களும் உலக வாழ்க்கையில் வாழ்ந்துதானே வருகிறார்கள். அவர்களுக்கு இடையில் எப்படி இறைவன் இருப்பார் என்று ஒரு சிலர் கேட்பது உண்டு. அவர்களுக்கு இறைவன் வேறு எங்கு உள்ளான் என்பதையும் மிக அழகாக கூறுகிறார் அப்பர் பெருமான்.
தேவலோகம் கேள்விப்பட்டிருப்போம் அல்லவா? அந்த தேவலோகத்தில் வாழும் தேவர்கள் அனைவருக்கும் எம்பெருமான் சிவபெருமானே அவர்களின் இடர்களை தீர்க்கும் தலைவன். தேவர்கள் எப்பொழுதும் சிவபெருமானையே வணங்கிக் கொண்டு இருப்பார்கள். அந்த தேவர்களில் தலையில் நின்று ஆட்சி செய்யக்கூடிய தலைவன் அவன்.
ஏழு.
அண்டங்களை ஆட்சி செய்யக்கூடியவர் எம்பெருமான் சிவபெருமான். இப்படி இறைவன் அப்பால் அப்பால் இருக்கிறான் என்று சொல்வதற்கு பதிலாக இப்பால் இப்பால் என்று தூரத்தை குறைத்து நமது அருகில் இறைவன் எங்கெல்லாம் இருக்கிறார் என்று உணர்ந்து கொள்ளுங்கள். இப்பால் இருக்கிறார் என்றால் எங்கெல்லாம் இறைவன் இருக்கிறான்? ஒன்றா இரண்டா சொல்லிக்கொண்டே போகலாம். நீ காணும் நிலத்தில் இருக்கின்றார், நீரில் இருக்கின்றார். அது மட்டுமா? பூக்கள், தாவரங்கள், நெருப்பு, மழை, காற்று, ஆகாயம் என அனைத்திலுமே நீக்கமற நிறைந்திருக்கிறார் இறைவன். நம்மை நமக்குள் இருந்து நம் நலம் மட்டுமே கருத்தில் கொண்டு நம்மை நொடி பொழுதும் இமை பொழுதும் நீங்காமல் காத்து அருள் புரிவது இறைவன் எம்பெருமான் சிவபெருமான் மட்டுமே. ஆறாம் திருமுறை எட்டாம் பதிகம் பாடல் எண் ஐந்து. மனத்தகத்தான் தலைமேலான் வாக்கினுள்ளான் வாயார தன்னடியே பாடும் தொண்டர் இன்னகத்தான் இமையவர் தஞ்சிரத்தின் மேலான் ஏலண்ட தப்பாளான் இப்பார் செம்போன் புனத்தகத்தான் நறுங்கொன்றை போதினுள்ளான் பொறுப்பிடையான் நெருப்பிடையான் காற்றினுள்ளான் கனத்தகத்தான் கைலாய துச்சியுள்ளான் காலத்தி யானவனின் கண்ணுள்ளானே. இதுதான் அந்த எட்டாம் பதிகம். இதற்குரிய அர்த்தம் என்ன தெரியுமா? மனத்திலும் தலைமேலும் சொற்களிலும் உள்ளானாய். மனம் மெய்மொழிகளை செய்படுத்தி தன் திருவழிகளை வாயார பாடும் தொண்டர் இனத்தானாய் தேவர்கள் தலை மேலானாய். ஏழு களங்களையும் கடந்தவனாய் இவ்வுலகில் செவ்விதாகிய பொன் போன்ற நல்ல விளைவை நல்கும் குறிஞ்சி முதலிய நிலத்தில் உள்ளானாய். நரிய கொன்றை பூவில் உறைபவனாய் மழை, நெருப்பு, காற்று, மேகமண்டலம் இவற்றில் உடனாய் இருந்து இவற்றை செந்நிறைப்படுபவனாய் கைலாயத்து உச்சி உள்ளானாகிய காலத்தி பெருமான் என்கண் உள்ளான். இதுதான் பொழிப்புரை. தென் கைலாயம் என்று அழைக்கப்படும் திரு காலத்தி ஆலயத்தில் உள்ள எம்பெருமான் என் கண்களில் உள்ளார் என்று மிக அருமையாக உள் அன்போடு மெய்யுருகி கூறுகிறார் அப்பர் பெருமான். நம்மை காப்பவனும் அவனே, நம்மை படைத்தவனும் அவனே. காத்தல் படைத்தல் என்கின்ற தொழில் புரிகின்ற அந்த நாராயணனும் நான்முகனும் அவனே.
எம்பெருமான் திருநாவுக்கரசர் ஆறாம் திருமுறையில் எட்டாம் பதிகம் முழுவதும் இறைவன் தன் கண்ணில் உள்ளார் என்று உரைக்கின்றார். நாம் காணும் அனைத்திலும் இறைவன் இருப்பதாக நினைத்தாலே போதும், நமக்கு அனைத்தும் நன்மையே நிறைந்திருக்கும். இறைவனே உற்ற துணை. இறைவனை கெட்டியாக பிடித்து கொண்டு இம்மானுட பிறவியை சிறப்பாக வாழ வேண்டும். எம்பெருமான் சிவபெருமானின் திருவடியை துணையாக கொண்டு செயல்பட வேண்டும். அவனின்றி ஓர் அணுவும் அசையாது. எல்லாமே அவனுடைய செயல். இப்பிறவி எதற்காக எடுத்தோம் என்று நாம் யாரும் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. ஆனால் இந்த மானுட பிறவியை பயனுள்ளதாக மாற்ற சிறந்த வழி சிவபெருமானின் திருவடியை பற்றி கொண்டு இமை பொழுதும் சிவபெருமானின் ஐந்தெழுத்து பஞ்சாட்சர மந்திரத்தை சிந்தையில் சிந்தித்து கொண்டே இருக்க வேண்டும். நமச்சிவாயம் வாழ்க நாதன் தாழ் என்ற மந்திரத்தை சொல்லிக்கொண்டே ஜபித்து கொண்டே இருக்க வேண்டும். நமச்சிவாய என்ற நாமத்தை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அப்பர் பெருமான் அண்ணாமலையாருக்கு அரோகரா என்ற வாசகத்துடன் நிம்மதியாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். அரோகரா என்ற கோஷமே நம்முடைய எல்லாவற்றையுமே அறுத்துவிடும். நம் கஷ்டங்களை எல்லாம் அறுத்து நல்வழியை காக்க அண்ணாமலையாருக்கு அரோகரா என்ற கோஷத்தை முழங்கிக் கொண்டே இருங்கள்.